பாரியும் கபிலரும் பேசிக்கொண்டு போகிறார்கள். ஆளி என்ற மிருகத்தை பற்றி பேசுகிறார்கள். நம்முடைய கோவில் சுவர்களில் நாம் இப்போது கூட பார்க்க கிடைக்கின்ற ஒரு வடிவம் அந்த ஆளி. ஆளி என்கின்ற விலங்கு இருந்ததா இல்லையா? இருந்த பிறகு ஒழிந்ததா அல்லது இல்லாமலேயே போனதா? இதுதான் அவர்களுக்குள்ளே இருக்கின்ற விவாதம். கபிலர் சொல்லுகிறார், இந்த மாதிரி நிறைய புனையப்பட்ட விலங்குகளை பற்றிலாம் நிறைய கதை உண்டு. ஆளி என்பது கொடூரமான மிருகம். அது பிறந்த உடனேயே யானையைத்தான் அழித்து உண்ணும் என்கின்ற ஒரு கதை இருக்கிறது. இதெல்லாம் கதை தானே தவிர இந்த விலங்கு வாழ்ந்ததற்கான சரித்திர சான்றெல்லாம் ஒன்றும் கிடையாது என்று கபிலர் சொல்லுகிறார். பாரி சொல்லுகிறான், இந்த விலங்கு வாழ்ந்திருக்கிறது, வாழ்ந்து அந்த விலங்கினுடைய இனம் அழிந்திருக்கிறது என்று பாரி சொல்லுகிறார். எப்படி சொல்லுகிறாய் பாரி என்று கபிலர் கேட்கின்றார். பாரி சொல்லுகின்றான், இந்த பரம்பு வனத்துக்குள்ளே இருக்கிற யானைகள் எல்லா இடத்துக்கும் செல்லும், ஆனால் ஆழி மலை என்று சொல்லப்படுகின்ற அந்த ஒரு மலைக்கு மாத்திரம் பரம்பின் யானைகள் போகவே போகாது. ஏனென்றால் எந்த விலங்கையும் விட யானைகளுக்குத்தான் ஞாபக சக்தி அதிகம் என்று பாரி சொல்லுகின்றார். அவனுடைய ஞாபக அடுக்குகளே பதிந்திருக்கிற செய்திகளால் ஆழி இருந்த மலைக்கு யானை போகாது என்று சொல்லுகின்றான். கபிலர் உறைந்து நிற்கின்றார். பாரி அப்போது சொல்லுகின்றான், அந்த விலங்கு இனம் அழிந்ததிலே எனக்கு ஆச்சரியமில்லை, ஏனென்றால் அழிவை மாத்திரமே செய்கிற விலங்கு இனம் அது. இயற்கை என்ன நமக்கு சொல்லித் தருகிறது என்றால், ஒரு விதையை கூட ஊன்றாதவன் ஒரு கிளையை முறிப்பதற்கு அவனுக்கு உரிமை இல்லை என்பதைத்தான் இயற்கை நமக்கு சொல்லித் தருகிறது.